தொண்டை கரகரப்பு மற்றும் தொண்டை வலி குணமாக. Hello friends, welcome back to my channel. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி, அந்த தண்ணி சூடாகும்போது ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா இடித்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா சலசலன்னு கொதிக்கிற வரைக்கும் இஞ்சி கொதிச்சா போதும், தண்ணி வற்றணும்னு தேவை கிடையாது. கொதித்த இஞ்சி தண்ணியை நம்ம ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கிடலாம். வடிகட்டி வச்சுருக்கிற இஞ்சி தண்ணியில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்துக்கோங்க.
கூடவே ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வெது வெதுப்பாக இருக்கும்போதே குடிச்சிங்கன்னா தொண்டை கரகரப்பு, தொண்டை வலியெல்லாம் சரியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.